அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு 5 பெயர்கள் உள்ளன. நான் முஹம்மது புகழப்பட்டவனாவேன். நான் அஹ்மது அல்லாஹுவை அதிகமாக புகழ்பவனாவேன். நான் மாஹி அழிப்பவர் ஆவேன். என் மூலமாக அல்லாஹ் அவனை மறுப்பதை அழிக்கிறான். நான் ஹாஷிர் ஒன்று திரட்டுபவர் ஆவேன். மக்கள் எனக்கு பின்னால் ஒன்று திரட்டப்படுவார்கள். நான் ஆகிப் அல்லாஹுடைய தூதர்களில் இறுதியானவர் ஆவேன். இந்த செய்தி ஜுபைர் இப்னு முத்இம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 3532 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் அதிகம் வைக்கப்பட்ட பெயர்கள், அந்த பட்டியலில் முஹம்மது என்ற பெயர்தான் முதலிடத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. முஹம்மது என்ற பெயர் சுமார் 13,33,49,300க்கும் மேல் வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு இணையதளத்தினுடைய புள்ளி விவரம் தெளிவுபடுத்துகிறது. ஒரு ஆராய்ச்சியாளர் குறிப்பிடுகிறார், ஒரு நாளைக்கு 5 தடவைகள் தொழுகைக்கு உண்டான அழைப்பு விடுக்கப்படுகிறது. பாங்கு சொல்லுதல் என்றும் சொல்வதுண்டு, அதான் சொல்வது என்றும் சொல்வது உண்டு. அந்த தொழுகைக்கு உண்டான அழைப்பில் அஷ்ஹது அன்ன முஹம்மத ரசூலுல்லா என 10 தடவை ஒரு நாள் ஒன்றுக்கு சொல்லப்படுகிறது. ஒரு நேரத்திற்கு 2 தடவைகள் என்கின்ற அடிப்படையிலே இந்த தொழுகைக்கு உண்டான அதானில் பாங்கில் 10 தடவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்த உலகத்தில் ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையிலே சுமார் 45 இலட்சம் பள்ளிவாசல்கள் உள்ளதாக ஒரு தகவல்.
இந்த பள்ளிவாசல்களிலே எல்லாம் தொழுகைக்கு உண்டான அழைப்பு விடுப்பதை நாம் ஆராய்ந்து கணக்கிடுகின்ற போது சுமார் 4.5 கோடி தடவை தொழுகைக்கு உண்டான அதானில் பாங்கில் மட்டும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயர் உச்சரிக்கப்படுகிறது. தொழுகைக்கு உண்டான அந்த துவக்கத்தின் போது சொல்லப்படுகின்ற இக்காமத், அதிலேயும் அல்லாஹுடைய தூதருடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. இப்படி உலகளாவிய ரீதியிலே தொழுகைக்கு உண்டான அழைப்பு, அதே போன்று தொழுகையின் துவக்கத்திற்கு உண்டான இக்காமத், இதற்கு அப்பாற்பட்டு தொழுகைக்கு உள்ளேயும் அத்தஹியாத்து என்கின்ற அந்த அமர்வில் ஓதுகின்ற ஓதுதலில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த அளவிற்கு இந்த பெயருக்கு உண்டான மேன்மையையும் மகத்துவத்தையும் உலகத்தாருக்கு புரிய வைக்கும் முகமாக அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் முஹம்மது என்கின்ற அந்த பெயரை சூட்டி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நற்பேறுகளை அடைகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.